ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே பொங்கல், தேங்காய் சட்னி, தோசை, அப்புறம் நேற்று வச்ச கொஞ்சம் பருப்பு இருந்தது, அது கூட இட்லி பொடி, ஒரு காஃபியெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. இதை சாப்பிட்டோன்னே அடுத்து என்ன ஒரு மயக்கமாக வரும், ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழும்பியாச்சு. எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு சமையல்காரமாக வந்திருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அந்த சைடு சாதம் பருப்பும் வேக வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சாம்பார், கருணக்கிழங்கு ஃப்ரை, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பெரிய வியாழன், நாளைக்கு புனித வெள்ளி, அப்புறம் ஈஸ்டர்லாம் வருது. அதெல்லாம் 3-4 நாளைக்கு நான்வெஜ்ஜெல்லாம் கிடையாது, வெறும் சாம்பார் ரசம் இப்படி தான் வைக்க போகிறேன். இந்த 40 நாளுமே பிப்ரவரி 14 தொடங்கி மார்ச் 31 ஈஸ்டர், இந்த 40 நாளுமே நான் தவக்காலம்னு சொல்லுவாங்க. இந்த 40 நாளில் நிறைய பேர் இந்த எப்படி சொல்கிறது, நிறைய விரதங்கள் இருப்பாங்க, நிறைய ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்களோட கடவுளுக்கான சேவையை செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த 40 நாளில் வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ண முடியும்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். 40 நாளில் பண்ணணும்ல, எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த 40 நாளில் அதிகமாக செய்வாங்க. இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு, இந்த ஆர்கனைஸ்லலாம் இருக்காங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்பியங்க, எங்கள் சர்ச்சிலையுமே அன்பியங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதிலலாம் நிறைய பேர் நோட்டு வாங்கி கொடுக்குறது, பென்சில், புக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி கொடுத்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ணலாம், தப்பு இல்லை. ஹெல்ப் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருந்தாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கருணக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கலாம். கருணக்கிழங்கு வந்து எப்பவுமே தோல் எடுக்கும்போது கை ஊறல் எடுக்கும் ஒரு சிலவங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் புளி ஊற்றி வேக வைக்கும்போது கருணக்கிழங்கு உடையவும் செய்யாது, அந்த கை அரிப்பு இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் இருக்காது. பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் போட்டு வறுக்கலாம். அது ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி கடாயில் போட்டு வறுத்துருவேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக புளி, கொஞ்சம் கடலுப்பு போட்டு இந்த கிழங்கையும் போட்டு பாதி வேக்காடு, அரை வேக்காடு வெந்தால் போதும். தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம மீன் வறுக்கிற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு எண்ணெயில் நல்லா போட்டு பெரட்டி எடுத்தால் சூப்பராக இருக்கும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அழகாக ரோஸ்ட் ஆகி வந்துடும். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தோசைக்கல்லில் போட்டால் ஒன்று ஒன்றா ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் தோசைக்கல்லில் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதை விட இது நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பாதி அளவு வெந்தால் போதும். இல்லை இதிலே நீங்கள் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் பெரட்டியும் போடலாம். நீங்கள் கடாயிலே போட்டு பெரட்டி விட்டாலுமே நல்லாயிருக்கும். சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் நல்லாயிருக்கும். சாம்பார் நம்ம எவ்வளோ மோசமாக வச்சாலும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் நிறைய கொத்தமல்லியும் போட்டால் சாம்பார் கம கமன்னு வாசனையாக சூப்பராக ரெடி ஆகிடும். கருணக்கிழங்கு வெந்துருச்சு. இது மாதிரி எண்ணெய் வேணால் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கும் போல் தெரியுது. ஆனால் கருணக்கிழங்கு ரோஸ்ட் ஆகி வரும்போது எண்ணெய் கரெக்டாக இருந்தது. தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள்லேயே நம்ம எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால இந்த மிளகாத்தூள் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கருவாடு, சிக்கன், வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சூடாக சாதம், கருணக்கிழங்கு, சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாய் வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. இது கூட கொஞ்சம் அப்பளம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நான் அப்பளம் பொரிக்கலை.
இதோட இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. நைட்டுக்கு இந்த சாம்பார் வச்சு ஓட்டிடுவேன், இட்லியோ தோசையோ போட்டு. சாயந்தரம் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு நினச்சேன், ஆனால் செய்யலை. தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அதனால் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்களா, அதோட வச்சு முடிச்சு இன்றைக்கி ஓட்டிட்டேன். இன்றைக்கி பெரிய வேலைனால சர்ச்சுக்கு கிளம்பியாச்சு. பெரியவளுக்கு கொஞ்சம் படிக்கிற வேலை இருந்தது, நான் வரலன்னா சரி அவங்க தாத்தா காவல் வச்சுட்டு டியூஷனில் இருந்து வரும்போதே லேட் ஆகிடுச்சு. அதனால் அவளை விட்டு நான் எங்கள் வீட்டுக்காரர் சின்னவ 3 பேரும் போயிட்டு வந்தோம். போயிட்டு வரும்போது ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு கீரையும் ஒரு பப்பாளி பழமும் வாங்கலான்னு போனால் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே பில் ஆயிடுச்சு. ஒரு கடைக்கு போகாத வரையும் நமக்கு நிறைய செலவே வராது. கடைக்கு போனோன்னா இது எடுக்கலாம் அதை எடுக்கலான்ட்டு ஒரு 1000 ரூபாய் பில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பிளாஸ்டிக் சேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்காதீங்க. எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கினாலும் உடஞ்சி போகுது. எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 சேர், கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் உடையுமான்னு தெரியல. இப்போ 2 நாள் முன்னாடி ஒன்று உடஞ்சிது. இதை இப்போ வீடியோ பேசி ஒரு சேர் உடஞ்சிருச்சு. அதனால் சேர் வாங்கும்போது கொஞ்சம் ஒரு 1000 ரூபான்றது கூட ஒரு 500 ரூபா போட்டு கூட நம்ம இரும்பு சேரு கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக ஸ்ட்ராங்கான இருக்க சேராக வாங்குங்க. இல்லை நம்ம எதிர்பார்க்காத நேரம் கீழே விழுந்து ஒன்றும் ஆகலைன்னா பிரச்சனை இல்லை, ஏதாவது அடிபட்டு கை கால் உடஞ்சின்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால் சேர் வாங்கும்போது ரொம்பவே கவனமாக வாங்குங்க. பழம்லாம் வாங்கி எடுத்து வச்சாச்சு. இந்த பச்சை பழம் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பச்சை பழம் இந்த சாப்பிட்டிங்கன்னா நல்லா உடம்பு குறையும் அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் அது விலையும் கம்மி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நைட்டுக்கு வரகரிசியில் இட்லி சாம்பார். இட்லி பாருங்கள் எவ்வளோ குண்டு குண்டாக சூப்பராக வந்திருக்கு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.